பொதுமக்களிடையே ஏழாயிரத்து இருநூற்று அறுபத்து ஓரு கோடி ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் இருப்பதாக ரிசர்வ் வங்கி தகவல் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் வாபஸ் பெறப்படுவதாக கடந்த ஆண்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ரிசர்வ் வங்கி அறிவித்தது. அந்த நோட்டுகளை வங்கிக் கணக்கில் செலுத்த கால அவகாசமும் வழங்கப்பட்டது. அச்சமயத்தில் மூன்று லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த முப்பதாம் தேதி நிலவரப்படி தொன்னூற்று ஏழு புள்ளி ஒன்பது ஆறு சதவிகித நோட்டுகள் வங்கிக்கு திரும்பி வந்துவிட்டதாகவும், இன்னும் ஏழாயிரத்து இருநூற்று அறுபத்தோரு கோடி ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் மட்டுமே பொதுமக்களிடையே புழக்கத்தில் இருப்பதாகவும் ரிசர்வ் வங்கி தகவல் அளித்துள்ளது. மேலும் இந்த நோட்டுகளை குறிப்பிட்ட பத்தொன்பது ரிசர்வ் வங்கி அலுவலகங்களில் செலுத்தலாம் என்றும் தெரிவித்துள்ளது.